இந்தியாவில் பிரெஞ்சு குடியேற்றத்திற்கான தலைமையகமாக இருப்பது எது? விடை பாண்டிச்சேரி. இந்தியாவில் அதிக வனப்பகுதி உள்ள மாநிலம் எது? விடை மத்திய பிரதேசம். இந்தியாவில் எந்த மாநிலம் கந்தக உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது? விடை உத்தரப்பிரதேசம். மின்னணு தொழில்துறையின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? விடை பெங்களூர். முசோலினி வெளியிட்ட செய்தித்தாளின் பெயர் என்ன? விடை அவந்தி. உயிரியல் சொர்க்கம் என்று அழைக்கப்படுவது எது? விடை மன்னார் வளைகுடா. இந்தியாவில் சிமெண்ட் உற்பத்தியில் முன்னணி மாநிலம் எது? விடை மத்திய பிரதேசம். இந்தியாவில் முதல் பருத்தி துணி தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? விடை மும்பை. இந்தியாவில் எந்த தொழில்துறையில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பணியாற்றுகிறார்கள்? விடை ஜவுளித்துறையில். இந்தியாவில் முதல் எஃகு திட்ட நகரம் நிறுவப்பட்டது? விடை ஜாம்ஷெட்பூர்.